ஒரு வணிகன், அவன் ஒரு நல்ல சிவபக்தன். அவனுக்கு திருமணம் நிச்சயமாகுது. அந்த நேரத்தில் அந்த மணப்பெண்ணுடைய உறவினர்கள் இறந்து போகிறாங்க. அதனால் அந்த திருமணம் வந்து தடைபடுது. அவன் மிகுந்த வேதனைக்குள்ளாகி இங்குள்ள இறைவனை வந்து பிரார்த்தனை பண்ணுறப்போ இறைவனே முன்னின்று அவனுக்கான அந்த திருமணத்தை செய்து வைக்கிறார். அது மாதிரி வந்து நமக்குள்ளே ஏற்படுற அந்த திருமண தடைகளை நீக்கக்கூடிய திருவேள்விக்குடி அப்படிங்கிற தேவார பாடல் பெற்ற தலத்துக்கு தான் இன்றைக்கி நாம் வந்திருக்கோம். இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பகோணத்துலேருந்து மயிலாடுதுறை போகிற பாதையில் குத்தாலத்துலேருந்து இறங்கி குத்தாலத்துலேருந்து திருமணஞ்சேரி போகிற பாதையில் வந்து அஞ்சவார்த்தலை அப்படிங்கிற ஸ்டாப்பில் இறங்கி அங்கேருந்து ரைட் சைடு போகிற ரோட்டில் ஒரு மூணு கிலோமீட்ரு வந்தோம்னா இந்த கோயிலை வந்து அடையலாம். இது வந்து ஒரு தேவார பாடல் பெற்ற தலம். இங்கே திருஞான சம்பந்தர் தேவாரம் பாடியிருக்கிறார். சுந்தரர் வந்து குத்தாலத்தில் உள்ள உத்தவேதீஸ்வரர் கோயிலையும் இந்த கோயிலையும் ஒன்றாக வைத்து தேவாரம் பாடியிருக்கிறார். கோயிலுக்கு வலது பக்கமாக இந்த கோயிலுக்கான தீர்த்தம் இருக்குது. இந்த தீர்த்தம் சர்ம நோய்களை தீர்க்கக்கூடிய அற்புதமான தீர்த்தம்னு சொல்கிறாங்க. தேவாரம் பாடிய சுந்தரர் வந்து இந்த தீர்த்தத்தில் நீராடி இறைவனை வழிபட்டதாக நமக்கு தகவல் தெரியுது. இந்த கோயில் தேவாரத்தில் திருஞான சம்பந்தர் ஒரு வித்தியாசமான செய்தியை நமக்கு சொல்கிறார். அதாவது இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு குத்தாலத்திலேருந்து இங்கே வரணும்னு சொன்னேன் இல்லையா, குத்தாலமும் ஒரு தேவார பாடல் பெற்ற தலம் தான். அங்கே உள்ள இறைவனுக்கு பேர் உக்தவேதீஸ்வரர்னு பேர். அவர் வந்து பகல் பொழுதுகளில் அங்கே இருக்கிறதாகவும் இரவு புறப்பட்டு இந்த கோயிலுக்கு வந்து இங்கே இரவு வந்து இங்கே தான் தங்குறதாகவும் இந்த பாட்டில் வந்து சொல்கிறார். கரும்பன வரிசிலை பெருந்தகை காமனை கவினளித்த சுரும்பொடு தேன்மல்கு தூமலர் கொன்றையம் சுடர்சடையார் அரும்பன வனமுலை அறிவையோடு ஒரு பகல் அமர்ந்தபிரான் விரும்பிடம் துருத்தியார் இரவிடத்து உறைவர் வேள்விக்குடியே. இது மாதிரி ஒவ்வொரு பாடல்லையும் இறைவன் வந்து பகல் பொழுதுகளில் அந்த குத்தாலம் என்று சொல்லப்படுகிற திருத்துருத்தி என்கிற தலத்தில் தங்குவதாகவும் இரவு அங்கிருந்து புறப்பட்டு இந்த கோயிலுக்கு வருவதாகவும் சொல்கிறார். பிரகாரத்தில் இறைவனுடைய திருமண கோலம் ரொம்ப அழகான ஓவியமாக தீட்டப்பட்டிருக்கு. கூடவே சிவபெருமானது சில மூர்த்தங்களும் ஓவியமாக தீட்டப்பட்டிருக்கு. மாங்கல்ய தோஷத்தால் திருமண தடை ஏற்பட்டவர்கள் இந்த கோயிலுக்கு வந்து இங்குள்ள கல்யாண சுந்தரேஸ்வரருக்கு அர்ச்சனை பண்ணி வழிபடுறதன் மூலமாக அந்த திருமண தடை நீங்குது அப்படிங்கிறது இன்றைக்கும் நாம் காணும் உண்மை. அப்படி இந்த கோயிலுக்கு வந்து அர்ச்சனை பண்ணணும்னு விரும்புகிறவங்க அந்த கோயில் தோரண வாயிலே எழுதி போட்டிருக்கிறபடி இதற்கு தேவையான அந்த பூஜை பொருட்களை வாங்கிட்டு வந்துடுறது நல்லது. ஏன்னா இங்கே உள்ள அந்த திருவேள்விக்குடிங்கிற கோயிலுக்கு பக்கத்தில் எந்த கடைகளும் கிடையாது. நீங்கள் குத்தாலத்தில் அல்லது அஞ்சவார்த்தலை என்ற ஊரில் தான் இது எல்லாத்தையும் வாங்கிட்டு வரணும்.
ஸோ மாங்கல்ய தோஷத்தால் பாதிக்கப்பட்டவங்க இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நிச்சயம் உங்களுக்கு திருமணம் கைகூடும். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு கமெண்ட்டில் கொடுங்க. மற்றொரு தேவார பாடல் பெற்ற தலத்தில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.